கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளைக்குரிய தியான வசனம் சங்கீதம் 103 அதனுடைய 9வது வசனம். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார் என்று இந்த சங்கீதக்காரன் சொல்லுவதை காண முடிகிறது. ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதல் என்பது அவருடைய பிள்ளைகள் என்கிற உரிமையோடு கூட அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிற அவருடைய மீட்பை பெற்ற ஜனம் அங்கே அவருடைய எண்ணங்களுக்கும் அவருடைய சித்தங்களுக்கும் மாறாக நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் நேர்வழியிலே கொண்டு வருவதற்காக, எச்சரிப்பதற்காக தம்முடைய வார்த்தையினாலே கடிந்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அந்த கடிந்து கொள்ளுதல் ஆரம்பத்திலே நமக்கு புரியாவிட்டாலும் பின்பு நம்முடைய சீர்படுதலுக்கும் ஆண்டவருடைய நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவதற்கும் தான் கர்த்தராகிய தேவன் இந்த என்னை கடிந்து கொண்டார் என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அதோடு கூட அவர் எப்பொழுதும் கோபம் கொண்டிருக்கிறவர் அல்ல. நாம் சில இடங்களிலே தவறுகும் பொழுது அல்லது சில இடங்களிலே அவருடைய சித்தத்திற்கு மாறானவைகளை செய்யும் பொழுது அவர் கடிந்து கொள்ளுகிறார். அவருக்கு நம்மை குறித்ததான கோபமும் இருக்கிறது. ஆனால் அது நிரந்தரம் அல்ல. அடுத்த நிலையிலே நம்முடைய தேவன் நம்மை கடிந்து கொள்ளுகிற அதே தேவன் நமக்கு ஆறுதலான சமாதானமான நன்மையான வார்த்தைகளையும் தந்து நம்மை திடப்படுத்த, தைரியப்படுத்த, நம்மை தேற்ற, நம்மை ஆதரிக்க அவர் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். இனியும் அவர் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்வை அவருக்குள் திருப்பிக் கொள்ளும் பொழுது நம்மை கடிந்து கொள்ளுதலை விட்டுவிட்டு நம்மிலே அவர் கனிவாகவும் இரக்கமாகவும் நம்மை பேசி நடத்துகிற தேவன். அதோடு கூட நம்மேல் இருக்கிற அவருடைய கோபமும் நீங்கி அவருடைய கிருபையினாலே நம்மை நிரப்புகிற தேவனாக காணப்படுவார். இன்றைக்கு இந்த காலை நேரத்திலே இதை கவனிக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நம்முடைய தேவன் எப்பொழுதும் நம்மை கடிந்து கொள்ளுகிறவர் அல்ல, எப்பொழுதும் நம்மை தண்டிக்கிறவர் அல்ல, எப்பொழுதும் நம்மை கடினமாய் நடத்துகிற தேவன் அல்ல. அது ஒரு காலம் அவருடைய எண்ணங்களுக்கு நம்மை கொண்டு வருவதற்காக சில நெருக்கடிகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். சில கடினமான பாதைகளை அனுமதிக்கிறார். அந்த நேரத்திலே நாம் ஆண்டவருடைய சித்தமதை நிறைவேற்றுவதற்காக அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கும் அவருடைய கோபத்தின் நாட்களிலேயும் நாம் நிலை குலைந்து போகாதபடி திடமாய் நிற்க கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தயவு செய்யட்டும். அப்படிப்பட்ட அந்த திடமும் நம்பிக்கையும் அவருடைய இரக்கத்தையும் நன்மைகளையும் கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து நாம் நம்மை கடந்த காலத்தினுடைய அந்த கடினமான அந்த நாட்களை விட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் விடுதலையும் ஜெயமும் உண்டாகிற நாட்களாய் கர்த்தர் மாற்ற ஆரம்பிப்பார். இன்றைக்கு கர்த்தர் மேல் இருக்கிற மனத்தாங்கல்களை விட்டு அவர் என்றைக்கும் அவர் என்மேல் கடிந்து கொள்வதில்லை, என்றைக்கும் என்மேல் அவர் கோபம் கொண்டிருப்பதில்லை, அவர் இரக்கமும் கிருபையும் உள்ள தேவன் என்று சொல்லி விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் அமை நாம் நிற்போம். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்து இன்னும் வாழ்விலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக கர்த்தர் நடத்தி செல்வாராக. ஆமீன், ஆமீன். ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நம்முடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைத்து வேறு பிரித்த தேவனே, உம்முடைய அதிசயமான செயல்களை ஆண்டவரை வாழ்விலே காண பண்ணுவீராக, தடைகளை உடைப்பீராக, பரிசுத்த மகிமை வெளிப்படுத்துவீராக. கர்த்தருடைய இரக்கத்தினாலே முடிசூட்டும். கர்த்தாவே, உம்முடைய கிருபையை நாங்கள் இழந்து விடாதபடி, உம்முடைய ஆசீர்வாதங்களை நஷ்டப்படுத்தாதபடி, உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு செவிசாய்த்து ஆண்டவரே திரும்பி எங்கள் மேல் நீர் ஆசீர்வாதமான மகிமையான இரக்கமுள்ள தேவனாய் மாறுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படி நீர் செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.